Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடிங் கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. மருது வந்து எஸ்ஐ கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, நான் உன் கழுத்தில் தான் தாலி கட்டலான் இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல தாலி எடுக்கிறதுக்குள்ளே அவங்கள வந்து லைட்டாக தள்ளி விட்டுட்டு எஸ்ஐக்கு மட்டும் கொடுக்கணும்னு வேகமாக ஓடி வந்துட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க, எங்கல்ல எஸ்கேயை பார்த்த, என் மனைவியை பார்த்த அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எஸ்கேயை வந்து பார்த்தேங்கிற மாதிரி ஒருத்தவங்க வந்து சொன்னனால நீ வா கீழே போய் எஸ்கே தேடலான்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வந்து அவங்க துணையோடு வந்து வந்திருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க, தம்பி கீழே பாருங்க பை இருக்குது. அப்போனா எஸ்கே கிட்ட யாரோ ஒருத்தவங்க பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இப்படி தான் எஸ்கே வந்து ஓடி இருப்பாங்க. ஏன்னா பை இங்கே இருக்குன்னா ஆப்போசிட்டில் போக வாய்ப்பு இல்லை, நம்ம வந்த பாதையிலையும் வர வாய்ப்பு இல்லை, இப்படி தான் போயிருக்கணுங்கிற மாதிரி அவரும் வந்து சூப்பராக சொன்னனால அந்த பாதையில் வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. மருது வந்து அவங்கள வந்து பிடிச்சிடுறாங்க எசக்கியை. அந்த வழியாக வந்து எசக்கி எசக்கிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே வராங்க நம்ம முத்துப்பாண்டி. அப்பன்னு பார்த்து என் கையை விட்றா விட்றாங்கிற மாதிரி கத்துனோன்னே, ஏய் முத்துப்பாண்டி வந்துட்டாங்க, இனிமேட்டு உங்களுக்கெல்லாம் ஆப்பு தான் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து வாயை வந்து கவர் பண்ணிட்டு, ஏய் இவ சத்தமே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப முத்துப்பாண்டி வந்து அங்கேயே தான் தேடிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டிக்கு பின்பக்கமாக ஒரு செடி இருக்குது, அதுக்கு பின்னாடி தான் எசக்கி வந்து இருக்காங்க போல இருக்கு. முத்துப்பாண்டி கொஞ்சம் தூரம் வந்து போகிறாங்க. இருப்பினும் வந்து அந்த இடத்துல வந்து சத்தம் போட்டுறாங்க. இங்கே தான் வந்து எங்கேயோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி திருப்பி அந்த இடத்துக்கு கரெக்டாக வந்தோடனே இது வேலைக்காகாது, அவனை லைட்டாக வந்து அடிங்கடா அப்படின்னு சொன்னோன்னே பின்னாடி வந்து அடிக்கலான் இருக்கிறப்ப கரெக்டாக வந்து முத்துப்பாண்டி வந்து பிடிச்சிடுறாங்க. டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. ஒரு வழியாக எசக்கி இருக்கிற இடத்த வந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல முத்துப்பாண்டி வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். செம உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம முத்துப்பாண்டி. உடனே வந்து சண்முகம் சொன்னான், இவனால் கண்டிப்பாக பிரச்சனை வரும்னு, இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்கள அடிக்கும்போது தாலி இருந்ததை பார்த்துட்றாங்க நம்ம முத்துப்பாண்டி. எசக்கி நான் இவங்களை எல்லாரையும் சமாளிச்சுக்கிறேன், நீ இப்போ முதல்ல போய் சண்முகத்துக்கிட்ட தனியாக போய் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லு சரியா அப்படின்னு சொல்லும்போது, அங்கெங்கடா ஓடுற, நான் யார் தெரியுமா, எப்பேற்பட்ட இடத்துல இருக்கேன்னு தெரியுமா,
அண்ணா நம்மளை பார்த்தா பயந்துட்டானே இவன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து இவனை கையால் அடித்தாலும் சரி வராதுடா அப்படின்னு சொல்லும்போது சின்ன சின்ன இதெல்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க. இப்போ நீ மாட்டின அப்படின்னு சொல்லும்போது சிரிக்கிறாங்க. ஆரம்பத்திலே இது மாதிரிலாம் பண்ணியிருக்கணும், சரிப்போ நான் ஐயோ பாவம் நினச்சது தப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பொருளை வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே இது காமெடி தானே அப்படின்னு சொல்லும்போது மேலே பார்த்து இது மாதிரி கொடுத்தோன்னே சவுண்டு கொடுத்தோன்னே எல்லாரும் வந்து திடுப்புடு திடுப்புடு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த விஷயம் சண்முகத்துக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்குது. அவங்களும் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் சவுந்தரபாண்டிக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து மருது பண்ண பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சிச்சு. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, அவள் ஏன் மருமகடா, அவள்கிட்ட போய் வம்பிழுத்துக்கிட்டு இருக்க, உனக்கு நான் என்னடா பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா தப்பு நடந்துருச்சு, நீங்கள் கை காட்டும் போது மாற்றி காட்டிட்டீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இவன் வேணும்னு தான் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான், எனக்கு நல்லாவே தெரியுது, ஏன் வீட்டுக்குள்ளே பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறான்ல, நான் திட்டம் போட்டதில் ஒன்றும் தப்பு இல்லை. சரி மருது, இந்த கல்யாணத்தை முதல்ல நிப்பாட்டுறதுக்கு பாரு, உன்னை நான் அப்புறமேட்டு பார்த்துக்கிறேன். என்னையா சொன்னீங்க? நல்லபடியாக நீ ஊரை விட்டு போகணுப்பா, பிரச்சனை எதுவும் மாட்டிக்கூடாது. ஏன்னா முத்துப்பாண்டியும் சரி அதே மாதிரி சண்முகமும் சரி, அவங்க ரெண்டு பேரும் வந்து 20-30 பேரை கூட ஈஸியாக வந்து சமாளிப்பாங்க. எங்ககிட்ட தான் எல்லாம் இருக்கே, ஏன்பா நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க, அவங்களாம் எத்தனை பேரை தெரியுமா தூக்கி போட்டு மீச்சவங்க, நீங்கள் வேற எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா லைட்டாக வந்து பயப்படுறாங்க அந்த இடத்துல. நம்ம மருதும் அவங்க டீம் வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. சனியா இவன் நம்மளே வந்து ஏமாற்றணும்னு பார்த்துட்டான். ஐயா நீங்கள் எடுத்த முடிவு தான் கரெக்டு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையாக இருந்தால் தான் நடக்க வேண்டியதெல்லாம் கரெக்டாக நடக்கும். சரியா ஐயா, நீங்கள் ரொம்ப புத்திசாலி அப்படின்னு மருது வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து சூடாமணி வந்து ஒரு இடத்துல வந்து தனியாக வந்து இருக்காங்க போல இருக்குது. அதனால இப்படி இப்படி ஏதோ ஒன்று பண்ணிடுறாங்க போல இருக்குது. சூடாமணிக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரில. அந்த இடத்துல அம்மா எங்கே அம்மா எங்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல இசக்கி நம்ம முத்துப்பாண்டிலேருந்து எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அத்தை எங்கே, தனியாக விடாதீங்க விடாதீங்கிற மாதிரி சொன்னல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது சௌந்தரபாண்டிய திட்டம் மேபி இருக்கலாம், மருது இங்கே வந்திருக்காங்கன்னா எங்கள் அப்பாவும் மருந்தும் கூட கூட்டணியும் போட்டிருக்கலாம், அதுக்கு கூட அவர் இந்த காஸ்டியூமில் வந்திருக்கலாம், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி இப்போ சூடாமணி எங்கே இருக்காங்கன்னு சொல்லி தேடும்போது அவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனையானதை ஒட்டுமொத்த குடும்பமும் பார்த்துட்றாங்க. எனக்கு இந்த கல்யாணம்லாம் வேணாமா, நீ நல்லபடியாக இருந்தா அதுவே போதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இல்லைம்மா, என்னோட ஆசை என்ன தெரியுமா, இந்த கல்யாணம் தடை இல்லாமல் நடக்கணும் தான் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் எமோஷனல் சீனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. சண்முகம், எனக்கு சத்தியம் பண்ணி தாயா, இந்த கல்யாணம் எந்த விதத்துலையும் தடைப்படக்கூடாது. இப்போ நான் வந்து உன் தங்கச்சி கழுத்தில் தாலி ஏறுறதா பார்த்தே ஆகணும், மாப்பிள்ளை கட்டுங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. எனக்கு இந்த கல்யாணம்லாம் வேணாம் வேணாங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம ரத்னாவோட மனசை வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் மாற்றுறாங்க. அம்மாவோட ஆசையை தயவு செஞ்சு புரிஞ்சுக்க அப்படின்னு சூடாமணிலேருந்து எல்லாரும் பேசுனதுனால அவங்க வந்து கொஞ்சம் இது மாதிரி ஆகிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சு வந்து எல்லாரும் வேதனையோட வந்து சுற்றி வந்து நின்றுட்டு இருக்காங்க. உடனே வந்து மணமேடைக்கு வந்து போகிறாங்க ரத்னா. ஐயர் வந்து மந்திரத்தை வந்து சொல்ல சொல்ல வந்து அப்படியே வந்து தாலி கட்டும்போது எல்லாருமே வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து நடிக்கிறாங்க. வேற லெவலில் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிளையும் ஆசீர்வாதம் வந்து வாங்குறதுக்காக வந்து வராங்க. வைகுண்டம் கால்லையும் நம்ம சூடாமணி கால்லையும் வந்து விழுவுறாங்க. வாங்கம்மா, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து பேசிட்டு சூடாமணியை அப்படியே தூக்கிட்டு சண்முகம் மாட்டுக்கும் குடுகுடுன்னு கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சவுந்தரபாண்டி வந்து அவங்களோட திட்டம் எல்லாம் நிறைவேறிடுச்சுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் மருது, அப்புறம் சவுந்தரபாண்டியோட டீம் தான் இருக்காங்க. என்னால் புரிஞ்சுக்க முடியுது.
மச்சான் நீங்கள் போங்க, அவங்கள நான் பார்த்துக்கிறேன், அவங்க எங்கே இருந்தாலும் சரி நான் வந்து அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் போங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயா சூடாமணியை காப்பாற்றிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதெல்லாம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட பேர் தடுக்கலான் இருக்காங்க. சண்முகம் வந்து அப்படியே வந்து சூடாமணியை வந்து கீழே வந்து தூக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சிவபாலனும் சரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் சரி அப்படியே டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. முத்துப்பாண்டிய ஹைலைட் சீனா எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.